அனைத்து பத்திகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம் என்னை சுடும் பணி இந்த படம் ராம்சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு நடராஜ் தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க சித்திர நாங்கள் ஆக்ட் பண்ணிக்கிறோம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேறு பண்ணாமல் உட்காந்துருக்காரு ஏன்னா அவங்க அம்மா அது வந்து ஒரு ஃபீலிங்கா பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க கொண்டு பார்க்க சொல்லிருக்காங்க சார் ஸோ நல்லபடியாக படம் முடித்து அவர் நினச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப்பு அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிங்கிற படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள் அவங்க ஹெமான் அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியெலாம் போயிடுச்சு இப்போ வந்து எங்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த எல்லாம் பப்ளிசிட்டி ஊருக்காக வந்து எங்கிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு மறுபடியும் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யுஎஸ்க்கு அவசரமாக பிறகுட்டு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லோருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க ப்ரெஸ்ஸு மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்களால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் ஆகணும் சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி எல்லாம் இருக்காங்க அதுக்கு நாங்கள்லாம் கூட இருந்து எங்கனால முடிஞ்ச சப்போர்ட்டு நாங்கள் வந்து ஆக்டிங்கை விட்டுருக்கோம் ராம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையான அந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் பிரபு அவர் அவர் எல்லாமே ஆர்டிஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேரை வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சிருக்காரு ஸோ படம் நல்லபடியாக வர்த்திருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ ஊரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசை போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பையனுக்காக பையனுக்கு எதிர்கால பண்ணியிருக்காங்க ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக அன்றைக்கு ப்ரோமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடித்ததுனால அவங்க பாவம் இவ்வளோ சிரமம் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஒவ்வொன்றிலையும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி ஓடின்ஸாக இதில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே அன்றைக்கி ஓப்பன் பண்ணி பண்ணி விட்டோம் ஸோ ரொம்ப மகிழ்ச்சி படம் வந்துனபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க அப்பாவோட முன்னாடி தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை உனக்கு ஆட்டம் பண்ணிக்கிறேன் உங்களுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன் எனக்கு நேரத்துலேயே வந்து ஆரம்பிச்சுக்காங்கன்னு நினச்சிருந்தேன் அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு போட்டுனபடியாக இருந்துக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும் வேணும் பார்த்துருக்கீங்க எல்லாத்தையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன் ஓகே உபோஸ் நன்றி வணக்கம் உபாசனா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க உபாசனா அதனால் இன்னும் நான் விட பத்திரிக்கையாரங்க வந்து படம் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுடைய சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி நம்ம வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தரராஜை பற்றி ஆகினார் சொன்னார் உண்மையில இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் இன்றைக்கு சினிமா உலகம் கொண்டிருக்கிறது ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபது இருபத்தைந்து படங்கள் தான் தமிழ் அது தயாராகுது இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்துன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியாது அதுக்கெல்லாம் காரணம் இந்த தயாரிப்பாளர் தான் இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதனாக நாக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி பார்த்திங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசனுக்கு தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்க எல்லாம் கவனிச்சிப்பாங்களோ அதைவிட மிகச்சிறப்பாக இவங்க அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லியாங்க நடராஜன் சரி உபாசனாவும் சரி தன்னுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க இது போன்ற புதுமுகங்களோட படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறது தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்களெல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு நேரத்தில் நடிக்க வச்சுருக்காங்க இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க உப்பு கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுத்துகின்ற எல்லா நிகழ்ச்சிகளும் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க லிஸ்ட்டு பார்த்து தெரியும் இதில் எத்தனை பேர் இங்கே கலந்து தெரியும் இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது ஏதாவது மெரிஞ்ச விஷயம் இவங்களில் பல பேர் இன்றைக்கி வரல ஆனால் பாக்யராஜ் இங்கே வந்திருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இது இங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து வந்து ஒரு திரைப்படத்தை எடுக்கணும்னு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான் ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா உலகத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் சினிமா உலகத்தினுடைய ஆரம்பிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பார்க்கிறேன் அதனால் தான் இப்படி வந்து அந்த மணி உணர்ச்சியால் அந்த வழிகாட்ட முடியுது அப்படின்னு யார் சினிமாவில் உங்களுக்கு நாங்கள் முழுசாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ராம்சேவா குறித்து நடிக்கிறேன் வேணா அவருடைய எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன் டைரக்ட் ஒரு நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு இளைஞர் இயக்குனர் இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான் அதை நான் இங்கே பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கு சினிமா உலகத்தில் சூழ்நிலையில் மிக முக்கியமானது கதை நீங்கள் எல்லாருமே நல்லா கதைகள் எழுத ஆற்றல் படைத்தவர்களாக இருக்குது எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கி கதாச்சாரம் எழுதியிருக்காங்க பல இலக்கிய கத்தாக்கள் எழுதியிருக்காங்க அதனால் கூடுமான வரைக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும் நம்ம கதை எழுதுறது தான் இப்போ நானும் வந்து பல படங்களில் கதை வசதிகள் எதுவும் தயாரிப்பு பண்ணுவோம் இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்தில் அதுக்கு திரைக்கதை இவங்கிறதுக்கு இன்னொரு தேர்ந்த ஒரு கதாச்சி கூப்பிடுது சினிமாவில் எத்தனையோ அதுக்கு அந்த அனுபவம் அந்த ஆள் கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் வாங்கும்போது அது இன்னும் மிகச்சிறப்பான இடத்தை அலைவருக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஒரு நல்ல கதாட்சியும் ஒரு நல்ல ஒழிப்பு தான் சினிமாவில் ரொம்ப முக்கியமான விஷயம் இதை ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவர் கேட்கிறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளருடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவது கடினம் அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாமல் படமாக இருக்காது அதுக்கு பேர் ஒரு சில குறைகள் இருக்கும் இது ஒரு புதியவர்கள் இருந்ததுனால அந்த குறைகளை எல்லாம் தவிர்த்து விட்டு கூர்வமான விஷயம் இதில் இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்ங்க நினைக்கிறேன் சார்

அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னென்னு சொன்னோம்னா இன்றைக்கி காலையில் கூட ஹெட்லைன் ஏதோ ஒரு பத்திரிக்கையில் வீக்லி மேக்ஸின் சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டுருக்குற மாதிரி ஹெட்லைன் போட்டு போட்டுருக்காங்க ஒரு மூணு நாலு படத்தை வேற இந்த படமும் ஓடல தன்னால் எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனால் தேட்டருகில் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்குது ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்க சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹார்ட் கேக் மாதிரி எல்லோரும் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரில் நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக உட்காந்துட்டு இருக்காங்க அதனால் இந்த சினிமாக்காரில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு சித்திரா சொன்னாரில்ல கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து ஒன்று போகிறது இல்லை ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாகவா இருந்தாங்க அதனால் அதனால உங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்ம நம்பி தமிழகத்தில் வந்து படம் இருக்காங்கன்னா அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் அதனால் நீங்கள் சொல்கிற தேட்டர் ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்க இல்லை சார் சில நேரங்களில் சில பேர் கேட்க மாட்டீங்க

கலைஞர் இருந்தாரு ஜெயலலிதா இருந்தாங்க அவங்க சினிமா துறையில இருந்து வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க என்ன நஷ்டம் கஷ்டம் இப்ப இருக்க ஆட்சியாளர்களுக்கு பத்தி தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்கணும் ஏன் நீங்க போய் சொல்லக்கூடாது இல்ல இப்ப இருக்கிற ஆட்சியாளர் சினிமா துறை மேல கவனம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க ஒரு மிகப்பெரிய திரைப்படம் அவங்களும் சினிமால இருந்து வந்தவங்க சினிமா நடிச்சு பெரிய படம் அவங்க தான் வாங்கிக்கிறாங்க மீது எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்க

தான் பெரிய நிறுவனம் மாதிரி ஆளுகளை வந்து அதை விட்டுருங்க டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரி பண்றதுனாலயா அந்த படத்துக்கு அதெல்லாம் கிடையாது கதாநாயகனால தான் இப்போ அந்த பிரதீப் ரங்கநாருடைய முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்றதுனால அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்லை

ஓகே அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க தேட்டரில் ஓடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புலாம் கிடைக்கிது இப்போ எங்கள் படம் ஒரு சின்ன படம் தான் நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்கிட்ட எல்லோருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து எல்லோராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்கள் பெரிய படம் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது அவங்க வச்சுருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது இப்போ சொல்கிற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு வாழை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் எங்கே உங்களால் பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சுருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னார்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தங்க போய் பார்க்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்கள் படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சுருக்கோம் நல்ல கதை இருக்குது அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது நல்ல விஷயங்கள் வச்சுருப்போம் இந்த படத்தில் ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ல போடுறது பப்ளிசிட்டி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் நம்ம தேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை அடி எடிட் பண்ணாமல் கரெக்டாக போடுறது அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு நம்ம இண்டஸ்ட்ரி இல்லை அவர் அந்த தேட்டருக்காக நீங்கள் சொல்றதுங்க அந்த டாமினேஷன் ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட் வெயில் இருந்தது ஒரு காலத்து இருக்கும் அப்புறம் டாமினேஷன் மாறி மாறி வந்துட்டு இருக்கும் இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லையா அப்புறம் ஹீரோக்களை தான் டைரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது அப்புறம் ப்ரொட்யூசர்களே பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்கே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே கொடுக்க எல்லாமே இப்படி இருக்குது ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னென்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக படம் ஓடிட போகிறது இல்லை நல்லபடியாக வந்து கதையை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் மொழியை வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்க்கஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாஜம் என்னென்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது அதுக்கு பத்திரிக்கை முக்கியமான காரணம் முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்களை நம்ம பேச பேசுறதுல ஆட்சியாக இல்லை இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா சுடும் பணி படத்தை எப்படியாவது மக்க ஒரு நிமிஷம் சொல்லி இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதில் உங்கள் ஆர்வம் காரணமாக இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவுபெறணும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விகள் கேட்கலாம் ஆனால் செய்திகளை பிரதானப்படுத்தும் போது இணை சுடும் பணியை பற்றி போட்டு உள்ள இதை பற்றி போடுங்க தப்பில்லை

நீங்களே சொல்லுங்க நீங்க தான் சொல்லணும் ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது இந்த டைரக்டா இந்த செய்தியை பத்தி சொல்லுங்க ஜனங்க பார்க்க மாட்டாங்க இது ஒரு டைவர்ஸ்னா ஒரு கேப்ஷன் தேவைப்படுதுன்றது இல்லை அப்புறம்